வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத உடஞ்ச பாத்திரங்களில் எப்படி அழகாக வீட்டு தோட்டம் அமைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். அது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போன குடம், சின்ன மண் சட்டி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துலேயுமே நான் சின்ன சின்ன செடியாக வச்சு வளர்த்துருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற டப்பு. அது உடஞ்ச பின்னாடி பார்த்திங்கன்னா அதில் மண் கொட்டி நான் புதினா செடி வளர்த்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா தக்காளி வளர்ந்துருக்கு. பக்கத்துலேயே இருக்கிறது பாருங்கள் துளசி. இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நெட்டு வச்சுருக்கேன். எப்படி அழகாக வெங்காயத்தாள் வந்திருக்குன்னு. இது வந்து சோத்து கத்தாழை. ஒரே ஒரு கத்தாழை தான் ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். அதே இப்போ ரெண்டாயி மூணாகி இப்போ நாலு வளர்ந்துட்டுருக்கு. இந்த மாதிரி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது நாளைக்கு முன்னாடி பிடிச்ச வீடியோ பாருங்கள். இது வந்து பாருங்கள் எப்படி புதினா எப்படி அடர்த்தியாக வளர்ந்து போயிருக்குன்னு. நான் நா நார்மலாக நம்ம வீட்டில் வாங்கிட்டு வர புதினாவை கிள்ளிட்டு இந்த மாதிரி வச்சோம்னா செடி அழகாக வளர்ந்துரும். இது கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சளிக்கு இது கொடுத்தா ரொம்ப நல்லா கேட்கும். அது எந்த மாதிரி கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணுங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது பாருங்கள், ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் வச்சுருக்கு. ஆனால் எவ்வளோ அழகாக தழைச்சிட்டு வந்திருக்குன்னு. சின்னதாக ஒரு காம்பு வச்சா கூட கொஞ்ச நாள் வந்து இது நல்லாவே வளர்ந்துரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து வேஸ்ட்டு போட்டு வைக்கிற தொட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகாவோட விதையெல்லாம் இருந்ததுனால அதே மிளகாய் செடி வளர்ந்துருக்கு. பாருங்கள், மிளகாய் செடி வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக வளர்த்துற செடிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற மற்ற வேஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம காய்கறி அறுக்கிறோம் அப்படின்னா அந்த வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து முளைச்சிட்டு வரக்கூடிய செடி தான். இப்போ பார்த்தது எல்லாமே இருபது நாளைக்கு முன்னாடி நான் எடுத்த கிளிப்பிங்ஸு. இப்போ அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபது நாள் கழித்து பாருங்கள். பாருங்கள், இப் மொதல் இருந்ததை விட இப்போ இந்த சோத்து கத்தாழை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பாருங்கள் பழைய குடம் தான், உடஞ்சி போன குடத்தோட அடிப்பாகத்தில் வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு கத்தாழை தான் வச்சேன். ஆனால் எவ்வளோ நல்லா படர்ந்து இப்போ மூணு கத்தாழை நாலாக ஆகிட்டுருக்கு. இதுவும் உடஞ்ச குடத்துல வச்சது தான். ஒரே ஒரு வெங்காயம் பாருங்கள், அந்த சைடு இருக்கிறது பெரிய வெங்காயம், இந்த சைடு இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெளியில் முளை போட்டுட்டு இருந்தது, அது நல்லா போட்டு வச்சேன். அது வந்து எப்படி அழகாக படர்ந்து வந்திருக்கு பாருங்கள்.
பக்கத்துலேயே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம். இது வந்து துளசி செடி, குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுக்கறதுக்கோசரம் வச்சுருக்கிறது. இது வந்து பெரிய வெங்காயத்தோட வெங்காயத்தாள். இது ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நான் நெட்டு வச்சுருந்தேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வெங்காயத்தாள் வச்சுக்கலாம். எந்த எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் இதுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து போட்டுக்குவேன். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு ஏதாவது ரைஸோ மஞ்சூரியன் அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் இதை நான் போட்டு போட்டு கொடுப்பேன். இந்த தொட்டி பாருங்கள், சின்னதாக இருக்கக்கூடிய மண் சட்டி தான். ஆனால் இதில் வந்து துளசி வளர்ந்துருக்கு. அது இல்லாமல் அழகு செடியெலாம் வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரு வகையான கீரை, இப்போ தான் நான் வச்சுருக்கேன். அடுத்த டைம் அது வரும்போது நான் உங்களுக்கு எப்படி வளர்ந்துருக்குன்னு காமிக்கிறேன். இந்த தொட்டியில் நான் வேஸ்டேஜ் மட்டும்தான் போடுவேன். வீட்டில் இருக்கக்கூடிய எந்த காய்கறி வேஸ்டேஜ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் போட்டு வச்சுக்குவேன். அதிலிருந்து செடிகள் வளரும். இந்த வெங்காயம்லாம் நான் வைக்கலை, ஆனால் அதிலிருந்தே இது வளர்ந்துட்டுருக்கு. இந்த தொட்டியில் இருக்கிற மண்ணை அப்பப்போ கிளறி விட்டு மற்ற தொட்டிகளுக்கெல்லாம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவேன். அதுக்கோசரமே இந்த தொட்டி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய டப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா வந்து நாம் கடையில் வாங்கிட்டு வர புதினாவை கிள்ளிட்டு இதில் அப்படியே நெட்டு வச்சுருவேன். அப்படி நெட்டு வச்சது தான் இப்படி படர்ந்து போய் அதே வளர்ந்துருக்கு. போன தடவை காமிச்சப்போ நிறையா இருந்தது இல்லையா, அது ரெண்டு தடவை எடுத்து நான் சட்னி ஆட்டிட்டேன். ப்ளஸ் தக்காளி சாப்பாடும் பிரியாணிக்கெலாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வேணுங்கும் போது கிள்ளி போட்டுக்குவேன். ப்ளஸ் எதாவது முட்டை பாத்திரம்லாம் கழுவணும்னா இந்த புதினாவை எடுத்து கொஞ்சோன்னு எடுத்து கழுவிக்கிட்டால் அது நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து பாருங்கள் தக்காளி போன தடவை நல்லா பூவாக காமிச்சிருந்தேன் இல்லையா இருபது நாளைக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள் எல்லாமே அதெல்லாம் காயாயிடுச்சு. நல்லா காய் வந்து துளிர் விட்டு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. பாருங்கள் காய் நல்லாவே வளர்ந்துருக்கு. கொஞ்ச நாள் கழித்து இது பழுத்தது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எந்தெந்த வேஸ்டேஜாக இருக்கோ அதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுக்கலாம். முக்கியமானது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, சில மிளகாய் செடிகள், அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காயத்தாள், புதினா இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அவசரத்துக்கு உங்கள் வீட்டிலே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் தனியாக இடம் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா இது சின்னதாக திட்டு இருக்குது. அந்த திட்டில் இந்த மாதிரி நாங்கள் வரிசையாக வச்சு செடி வளர்த்திட்ருக்கோம். இதுக்கு பெருசாக எதுவும் இடம் தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பார்த்து செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வயற்காடு இருக்குது, சோள வயல்காடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான கீரையெல்லாம் நல்லா வளர்ந்து போயிருந்துச்சு. அதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அந்த வீடியோவும் இதோட நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இது சோளக்காடு. ஆல்ரெடி நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாசாக்கீரைன்னு சொல்லுவாங்க, பாசாக்கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவெல்லாம். இதை எடுத்து பருப்போடு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். களி, கேழ்வரகு களிக்கெலாம் பார்த்திங்கன்னா ராகி களிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதை எடுத்து வணக்கி சாப்பிட்டா கண்ணுக்கு உடம்புக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை இது சாப்பிட்டோம் அப்படின்னா கண் பார்வையில் நல்லாவே தெரியும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் வெள்ளை பொன்னாங்கண்ணி. இது இது வந்து வெள்ளை கா பூ வச்சிருக்கு இல்லையா, பூ வைக்காத முன்னாடி பார்த்திங்கன்னா இன்னும் தலை பெருசாக இருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சமைக்கக்கூடிய கீரை தான், மணத்தக்காளி கீரை. அந்த வயலில் இந்த கீரையும் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். நம்ம கடையில் வாங்குறத விட இது வந்து இந்த மாதிரி எடுத்து சமைச்சு சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி கீரைன்னு சொல்லுவாங்க. தோல் வியாதிகளுக்கெல்லாம் இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. இதை பிச்சு இந்த சாறை எடுத்து நம்ம தோல் நோய்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதோட பயன்களை கண்டிப்பாக நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோ யூசஸ் இருக்குது இந்த கீரையில். இது வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரை எப்படி நல்லா வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இது ரொம்ப நல்லா படர்ந்து வளரும். இந்த காட்டில் நிறைய இடத்துல தண்டு கீரை இருக்குது. இது மறுபடியும் பாருங்கள், இது குப்பைமேனி கீரை தான். குப்பைமேனி கீரையோட காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். சின்ன வயசில் இதை நாங்கள் முறுக்கு முறுக்கு அந்த மாதிரி சொல்லி விளாண்டுட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஆனால் இதில் அவ்வளோ யூசஸ் இருக்குங்க. இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம அடிக்கடி உடல் உணவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து வெந்தயக்கீரை நான் சமைக்கிறதுக்கோசரம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ உங்களுக்கோசரம் அதை காமிக்கிறேன். அடுத்தது பாருங்கள், நம்ம காட்டிலேருந்து பிச்சுட்டு வந்த தண்டு கீரையை நான் காமிக்கிறேன். இந்த தண்டு கீரையில் வந்து பார்த்திங்கன்னா வணக்கி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்து நம்ம வேணும்னா நம்ம வளர்த்துற தொட்டியில் போட்டு வச்சோம்னா அதுலேயும் பார்த்திங்கன்னா கீரை நல்லா வளர்ந்து வரும். இந்த கீரையை நம்ம போண்டாவுக்கு சேர்த்துக்கலாம். அறுத்து சின்ன சின்னதாக அறுத்து போண்டாவில் சுட்டு சாப்பிட்டா போண்டா டேஸ்ட்டாக இருக்கும், கடலை மாவு போண்டாவில். பாருங்கள், இப்போ நாங்கள் வணக்கிறதுக்கோசரம் போண்டா சுடுறதுக்கோசரம் இது பிச்சிட்ருக்கோம். பிச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அறுத்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வணக்கியும் சாப்பிட்லாம், போண்டா சுட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.